கலப்பை மக்கள் இயக்க தலைவர் பி.டி. செல்வகுமார் தலைமையில் அந்த அமைப்பு நிர்வாகிகள் இன்று நாகர்கோவிலில் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் கடல் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளிலும் 1000க்கும் மேற்பட்ட கட்டுமரங்களிலும் மீனவர்கள் மீன்பிடித்து வருகின்றனர். கடந்த 19ஆம் தேதியன்று ஆழ்கடலில் மீன்பிடிப்பதற்காக சென்றபோது தூத்துக்குடியில் வைத்து இலங்கை கடற்படையினரால் 5 விசைப்படகில் சென்ற 86 மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டனர். அவர்களது விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படை கொண்டு சென்றுள்ளது. இதுபோன்று இலங்கை கடற்படையினரின் அட்டூழியம் மேலும் நடைபெறாமல் இருக்க மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறைப்பிடித்து செல்லப்பட்ட விசைப்படகுகளை உடனடியாக விடுவித்து மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் படித்த இளைஞர்கள் ஏராளமானவர்கள் உள்ளனர். அவர்களுக்கு வேலைவாய்ப்பு, விவசாய நலன்கள் போன்றவற்றை எந்த அரசியல் கட்சி செய்ய முன்வருகிறதோ அந்த கட்சிக்கு வரும் பாராளுமன்ற தேர்தலில் கலப்பை மக்கள் இயக்கம் தனது ஆதரவை அளிக்கும் என அந்த இயக்கத்தின் தலைவர் பி.டி. செல்வகுமார் செய்தியாளர்களிடம் கூறினார்.
நம்ம மீனவர்கள் வந்து அதாவது கைது செய்யப்பட்டு இன்றைக்கி அவங்களுடைய படகுகள்லாம் கைது செய்ய பறிமுதல் செய்திருக்காங்க. அதுக்கு நாங்கள் வந்து ஒரு கண்டனம் தெரிவித்து பாரத பிரதமருக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். இந்த அப்பாவி மக்கள் அடிக்கடி வந்து இந்த கடற்கரை பகுதிகளில் அவங்களுடைய வலைகளையும் அவங்களுடைய அந்த படகுகளையும் பறிமுதல் செய்து மிக ஒரு கொடூரமான செயல். அவர்களே ஏழைகள், ஒரு சாதாரண தொழிலை நம்பி வாழக்கூடிய வாழ்வாதாரமற்றவர்கள். அந்த மாதிரி ஒரு கொடும் செயல்கள் அடிக்கடி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் அவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு வேண்டுகோள் கொடுத்து ஒரு கடிதம் கொடுத்துருக்கோம். அதே போல் மத்திய மாநில அரசுகள் இதுக்கு உடனடியாக கடின நடவடிக்கை எடுத்து அவங்ககிட்ட பேச்சுவார்த்தையிலே இதுக்கு ஒரு வரைமுறைகள் பண்ணணும். இந்த மீன்பிடி தொழிலை நம்பி இருக்கிறவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழிமுறைகள் செய்து கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இன்றைக்கி இந்த மனு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது முடிக்கலைன்னா நாங்கள் வந்து இந்த தேர்தலுக்குள்ளே பெரிய ஒரு போராட்டங்கள் பண்ணுவோங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறோம்.
சரி, அப்போ உள்ளூர் கடற்கரையிலே நம்ம தூத்துக்குடி மீனவர்கள் வந்து நம்ம குமரி மீனவர்களை பிடிச்சிருக்காங்க, அதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஏன் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அது வந்து இப்போது கன்னியாகுமரி பகுதிகள்லேயும் வந்து மேற்கு தொடர்ச்சி கடற்கரை சாலையிலேருந்து வராங்க. இப்போ கேரளாவிலேருந்து மீன் பிடிக்க வராங்க, கர்நாடகத்திலேருந்து மீன் பிடிக்க வராங்க. இது உள்ளூர் பிரச்சனை. இந்த உள்ளூர் பிரச்சனையும் தீர்வு காண வேண்டும். இந்த கடற்படைகளும் சரி, மீன்வளத்துறையும் செய்து இதுக்குன்னு ஒரு முடிவு பண்ணி அது ஒரு சரியான முடிவுகள் எடுக்கணும். இல்லைன்னா அப்பாவி கன்னியாகுமரி முட்டம் பகுதிகளை சேர்ந்த, கோவளம் பகுதிகளை சேர்ந்த அந்த மீனவ கிராம மக்கள், மீனவர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
அரசு வந்து பொதுவாக ரெண்டு தரமும் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ரெண்டு தரப்புக்கும் நம்ம முடிவு செய்யணுங்கிறக்காக தான், நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறக்காக தான் மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளாக இதை கொடுக்குறோம்.
இந்த தேர்தலில் கலப்பை இயக்கம் யாருக்கு ஆதரவு கொடுக்கும்?
இந்த தேர்தலில் தான் நான் இப்போ தான் சொன்னேன், இந்த தேர்தலில் வந்து நமது கன்னியாகுமரி மாவட்டம் பல விதங்களில் புறக்கணிக்கப்பட்டுட்டு இருக்குது.
மாணவர்களுக்கு குறிப்பாக படித்த இளைஞர்கள் அதிகம் இருக்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் கன்னியாகுமரி. ஆனால் இங்கே ஒரு இன்னும் இதுவரை மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் தொழில்நுட்ப பூங்கா இருக்குது. ஒரு தொழில்நுட்ப பூங்கா யார் ஏற்படுத்தி தருவாங்களோ, ஒரு அக்ரிகல்ச்சருக்கு யார் முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ, ஒரு பழையாறுலேருந்து தண்ணீர் அவ்வளோ கடலுக்கு வீணாக போகுது. அந்த வீணாக போகிற தண்ணியை ஒரு செட் டேம் பண்ணி விவசாயிகளுக்கு யார் பயனுள்ளதாக ஆக்குவார்களோ, நிறைய சிறு தொழில் குறு தொழில் முடங்கி போய் இருக்கிறது. அந்த முடங்கி போன குறு தொழில் சிறு குறு தொழிலுக்காக யாரெல்லாம் முக்கியத்துவம் தந்து எங்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்துவார்களோ அவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் நடுநிலையாளர்கள். யார் இந்த மக்களுக்கு நல்லது செய்வேன்னு சொல்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுப்போம்.
சரி, இந்த கலப்பை மக்களுக்கு இது வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடுற மாதிரி ஐடியா.
கலப்பை மக்கள் இயக்கத்தில் போட்டியிடுவோன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் மனு தந்திருக்காங்க. நான் அவங்கள விடவா வேண்டாமா, இந்த மனுக்களை பரிசீலனை பண்ணி நம்ம இந்த தேர்தலை களம் காண வேண்டுமா, இல்லை நம்ம யாருக்காவது ஆதரவு கொடுக்க வேண்டுமாங்கிறது எங்களுடைய நாங்கள் தினசரி அதை பற்றி தான் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நீங்கள் வந்து பட தயாரிப்பாளர் விஜய் வந்துட்டு இப்போ பொசிஷனில் இருக்கும்போது பல கோடி ரூபாய் வருமானத்தை விட்டு அரசியலுக்கு வர பார்க்குறாரா எப்படி?
விஜய் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து அவருடைய தனிப்பட்ட ஒரு ஒரு அவருடைய ஒரு கொள்கை முடிவு. யார் தான் வரணும், இவர் தான் வரணும், அவர் தான் வரக்கூடாதுங்கிறது யாருமே எதுவும் சொல்ல முடியாது. அவருக்கு இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், பொதுப்பணியில் நிறைய இறங்கி வேலை பார்க்கணுன்னு அவருக்கு ஆசை இருக்குது. கண்டிப்பாக களங்கண்டு அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார்னு நான் நினைக்கிறேன்.